நண்பர்களுக்கு வணக்கம். தனியார் சமூக வலைதளத்தில் படித்த செய்தி, நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கோரிக்கை விடுத்ததா அந்த செய்தியில் இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில் பட்டதாரி ஆசிரியர்கள் சுமார் ஐயாயிரம் பேர், தமிழாசிரியர் உட்பட ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து பணி கிடைக்காமல் உள்ளதாகவும், அடுத்ததாக ஆட்சி மாற்றத்தின் போது தகுதித் தேர்வு நடத்தப்பட்டு தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டும் பணி நியமனம் வழங்கப்பட்டது. ச முந்தைய இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில் சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்த ஆசிரியர்களுக்கு பணி வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு பணி வழங்கப்பட வேண்டும். மேலும் அவங்க வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தகுதி தேர்விலேருந்து விலக்கு பெற்றதாகவும் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் அப்படின்னு வந்து அதில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. நண்பர்களே, இவர்களது கோரிக்கை ஒரு பக்கம் நியாயமாக இருப்பினும் நமக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கிய பிறகுதான் அடுத்ததாக பணி நியமனம் மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தடையாணை வாங்கியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில் சான்றிதழ் சரிபார்ப்பு முடிக்கப்பட்டு அடுத்ததாக ஆசிரியர் தகுதி தேர்வு வைத்து அதன் பிறகு இரண்டாயிரத்தி பன்னெண்டு இரண்டாயிரத்தி பதிமூணு ஆகிய ஆண்டுகளில் தகுதி தேர்வு நடத்தி அதன் பிறகு அவர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்பட்டு பல்வேறு குழப்பங்கள் நிலவுகிறது. நண்பர்களே, இவர்களுக்கு கோரிக்கை விடுத்த அரசியல் கட்சி தலைவர்கள் இரண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்விலும் இடஒதுக்கீட்டுக்காக போராடி தளர்வு மதிப்பெண்களை பெற்று கொடுத்தனர் என்பதில் எந்த சந்தேகமில்லை. தகுதி தேர்வு நடத்துவதற்கு முன்பாகவே இவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில் சரிபார்க்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு கோரிக்கை வைத்து பணி நியமனம் பெற்று கொடுத்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். தற்பொழுது என்ன குழப்பம் என்றால் நண்பர்களே, இரண்டாயிரத்தி பதிமூணிலிருந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கப்படும் என்ற ஒரு செய்தி திமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது. ஆக திமுகவை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில் சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்தவர்களுக்கு பணி நியமனம் வழங்குவதா அல்லது தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளவாறு இரண்டாயிரத்தி பதிமூணிலிருந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வழங்குவதா என்கிற ஒரு குழப்பம் நீடிக்கும். ஆக பட்டதாரி ஆசிரியர்களுக்கு எப்போதோ பணி நியமனம் என்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கிற நிலையில் இது போன்ற குழப்பங்கள் ஏற்படுவது இன்னும் மேலும் கொஞ்சம் கூடுதல் குழப்பமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.